காலையில் அதிகாலையில் டிரைவிங் கிளாஸ் காலை நாலு மணி முதல் காலை எட்டு மணி வரை சென்னையில் car driving கற்றுக் கொடுக்கப்படும். பொறுமையாக பொறுமையாக பிரிட்ஜு மேலே போகணும். முன்னாடி முகமே தெரியல இருட்டில்.
மூஞ்சி தெரியலையா?
அந்த போர்டெல்லாம் பார்க்கணும். லெஃப்டில் பார், லெஃப்டில் பார், லெஃப்ட்டு கண்ணாடி ரைட்டு கண்ணாடி எல்லாத்தையும் பார்க்கணும். ஆ, இந்த இடத்துக்கு என்ன ஸ்லோ என்ன ஸ்பீடு அதுன்றதை கால்குலேட் பண்ணணும். இந்த போர்ட்லேயே கிலோமீட்டர்லாம் போட்டுப்பாங்க. ஆ, twenty speed thirty speed overtake பண்ணக்கூடாது. ஆ, அதை பார்க்கணும். அடுத்தவனுக்காக நம்ம வண்டி ஓட்டக்கூடாது, நமக்காக ஓட்டணும். ஆ, சேஃப்டியாக இருக்குது. வண்டி நிற்குது, பொறுமையாக கிளச்சை ஃபுல்லாக அழுத்திக்கோ.
பிரேக் போடு, கிளச்சை போட்டு பிரேக் போடு.
அப்படியே ஓகே.